கலிபோர்னியாவை சேர்ந்த android Inc அப்படிங்கிற அந்த நிறுவனம் வந்து முதல் முதலாக கேமராவுக்கான ஒரு OS வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அதே நேரங்களில் கூகுள் வந்து என்ன பண்ணுச்சுன்னா இந்த android Inc அப்படிங்கிற அந்த நிறுவனத்தை வந்து வாங்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து 2005 இந்த android Inc வந்து கூகுள் வந்து வாங்குறாங்க. கூகுள் இந்த நிறுவனத்தை வாங்கினதுக்கு அப்புறமாக android இன்க்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த முக்கியமான நபர்கள் வந்து கூகுள்ல வந்து ஒர்க் பண்றதுக்காக போறாங்க. android இன்க்ல இருந்து கூகுளுக்கு வேலை பார்க்க வந்த முக்கியமான தலைவர்கள்ல வந்து ரூபின் அப்படிங்கிறவர் ஒருத்தர், அவருடைய தலைமையில வந்து போனுக்கான ஒரு OS வந்து உருவாக்குங்க அப்படின்னு கூகுள் நிறுவனம் வந்து அவருக்கு வந்து ஒரு ஆர்டர் கொடுக்குது. ரூபின் அப்படிங்கிற ஒரு மொபைல் போனுக்கான OS உருவாக்க வந்து ஆரம்பிக்கிறாரு. அந்த சாப்ட்வேர் வந்து லினக்ஸ் கெர்னல் அப்படிங்கிற அந்த மெத்தட்ல இயங்கக்கூடிய ஒரு மொபைல் போனுக்கான OS. அந்த OS வந்து டச் போன்ல முதல் முதல்ல பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த OS வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த OSக்கு அவங்க வந்து android அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. இப்ப கூகுள் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த android வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 84 கம்பெனிகளை தன்னோட ஒரு கூட்ட அமைச்சு ஓப்பன் ஹேண்ட்செட் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்குறாங்க. அந்த ஓப்பன் ஹேண்ட்செட்டுக்கு வந்து கூகுள் தான் வந்து தலைவர் அப்படிங்கிற அந்த பொறுப்புல வந்து இருக்கிறாங்க. இந்த சாப்ட்வேரை எல்லாரும் ஓப்பன் சோர்ஸாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓப்பன் சோர்ஸ் அப்படின்னு என்னன்னா இதை எல்லாருமே பயன்படுத்திக்கலாம், யாரும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுல ஏதாவது குறைகள் இருந்தா அதை நீங்களே வந்து சரி பண்ணலாம். இதுதான் வந்து ஓப்பன் சோர்ஸ் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். இந்த ஓப்பன் ஹேண்ட்செட்டினுடைய அடிப்படை கொள்கை என்னன்னா இந்த android சாப்ட்வேருக்கு எதிராகவோ இல்ல அதை ஓவர்டேக் பண்ணக்கூடிய வகையிலோ எந்த ஒரு சாப்ட்வேரையோ எந்த ஒரு ஹார்ட்வேர் பொருட்களையோ நாம் வந்து உருவாக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் இந்த 84 நிறுவனங்களினுடைய ஒரு அடிப்படை கொள்கை அப்படிங்கிறது தான். இப்படி இந்த 84 நிறுவனங்களும் இந்த உறுதிமொழி எடுத்துக்கிட்டு ஒரு கூட்டமைப்பாக இருக்கிறாங்க. அவங்களுடைய பேர் தான் ஓப்பன் ஹேண்ட்செட் அப்படிங்கிறது. இப்ப சாப்ட்வேருக்காக எல்லா விஷயங்களும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். அப்ப இப்ப வந்து என்ன பண்ணணும், பெர்மிஷன் வாங்கணும் இல்லையா? அப்பாச்சி மென்பொருள் அறக்கட்டளை அப்படிங்கிற அந்த அமைப்பிடமிருந்து இவங்க வந்து பெர்மிஷன் வாங்குற. இந்த அப்பாச்சி அறக்கட்டளை அப்படிங்கிறது வந்து என்னன்னா இலவசமாக சாப்ட்வேர்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இது. அந்த அமைப்பிடமிருந்து அனுமதி வாங்கினதுக்கு அப்புறமாக 2007 android சாப்ட்வேர் டெவலப்மெண்ட் கிட் அப்படிங்கறத வந்து வெளியிடுறாங்க. இவங்க வெளியிட்டதுக்கு அப்புறமாக இந்த android சாப்ட்வேரை சார்ந்து சில விஷயங்கள் வர ஆரம்பிச்சது. இப்போ உதாரணமா பார்த்தோம்னா இந்த ஸ்னேக் கேம் எல்லாம் நம்ம பாம்பு கேம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கேம் வந்து முதல் முதல்ல இந்த android சாப்ட்வேரை பேஸ் பண்ணி தான் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமாக 2008 ஆல்ரெடி 84 நிறுவனங்கள் அப்படிங்கிறது ஓப்பன் ஹேண்ட்செட் அந்த அமைப்புல வந்து இருக்கு. இப்ப எக்ஸ்ட்ராவா ஒரு 14 நிறுவனங்களும் வந்து அதோட சேர்றாங்க. அந்த ஓப்பன் ஹேண்ட்செட் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு அமைப்பாக மாறுது. அந்த அமைப்புல இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் என்னன்னு பார்த்தா இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, சில நிறுவனங்கள்லாம் பேர் சொல்றோம் இல்லையா, அந்த நிறுவனங்கள் பேர் சொல்லக்கூடிய நிறுவனங்கள்ல வந்து ஒரு 90% ஆஃப் வந்து எல்லாமே வந்து ஓப்பன் ஹேண்ட்செட் அப்படிங்கிறதுல அந்த அமைப்பில் வந்து அவங்க வந்து சேர்ந்துருக்கிறாங்க. அதுக்கப்புறமாக இந்த சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் கிட் அப்படிங்கிறது 2007 ரிலீஸ் பண்ணிட்டாங்க இல்லையா. 2008 என்ன பண்றாங்க, இன்னும் அப்டேட் பண்ணி 0.9 அப்படிங்கிற அந்த வெர்ஷனை வந்து இவங்க ரிலீஸ் பண்றாங்க. 2008 தான் முதல் முதல்ல இந்த சாஃப்ட்வேர் வந்து ஒரு போன்ல வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அதாவது HTC G1 smart phone, அந்த போன்ல தான் android சாஃப்ட்வேர் முதல் முதல்ல பயன்படுத்தப்பட்டு அது வந்து மார்க்கெட்டுக்கும் வருது. அதுக்கப்புறமாக 1, 1.1, 1.2, 1.3 அப்படின்னு இந்த android சாஃப்ட்வேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நிறைய விஷயங்களை வந்து அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு உலகத்தினுடைய மொபைல் தேவையில 90% ஆஃப் மொபைல் தேவையை வந்து இந்த android OS அப்படிங்கிறது தான் ஆக்கிரமிச்சிருக்கு. android வந்து இப்படி சாஃப்ட்வேரை கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிட்டே வராங்க. ஒவ்வொரு டைம் டெவலப் பண்ணும்போது அதுக்கு ஒவ்வொரு பேர் வைக்கிறாங்க. அந்த பேர் எல்லாமே இது வரைக்கும் இனிப்பு உணவுகள், அதாவது ஸ்வீட் சம்பந்தப்பட்ட அந்த உணவுகள் இருக்கு இல்லையா, அந்த தொடர்புடைய பேரா தான் அந்த நேம் வந்து வச்சுக்கிட்டே வராங்க. இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது நம்ம இன்னைக்கு மேப் வந்து யூஸ் பண்றோம். அந்த மேப்ல சில இடங்கள்ல வந்து டிராஃபிக்கா இருக்கு, சில இடங்கள்ல ஃப்ரீயா இருக்குன்னு காட்டுது. இந்த டிராஃபிக்கா இருக்கு அப்படிங்கிறது எப்படி இங்க காட்டுது அப்படின்னா, அந்த இடத்துல இருந்த android ஃபோன்ஸ் வந்து எவ்வளவு வேகமாக மூவ் பண்றாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு தான் இந்த மேப் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து இந்த இடத்துல டிராஃபிக்கா இருக்கு, இந்த இடத்துல வந்து ஃப்ரீயா இருக்கு அப்படிங்கிறத காட்டுது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் அப்படிங்கிறது தான். android அப்படிங்கிறது எப்படி இவ்வளவு ஃபேமஸ் ஆயிருச்சு, அது இன்னைக்கு வரைக்கும் மாறாமலே இருக்கு அப்படின்னா, இது வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸாகவும், ரெண்டாவது கிட்டத்தட்ட ஒரு 120 நிறுவனங்கள் கிட்ட அதுக்கு ஆப்போசிட்டான நடவடிக்கைகள்ல ஈடுபட மாட்டாங்க. ஸோ அதுதான் இந்த android நிறுவனங்கள் இந்த அளவுக்கு வளர்றதுக்கு ஒரு காரணம். ஓப்பன் ஹேண்ட்செட் அப்படிங்கிற அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் வந்து எல்லாமே ஃபேமஸான நிறுவனங்கள் தான். ஓகேங்க, android OS பத்தி பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்க விடைபெறுவது தூரம் ஒன்றே துன்பங்கள் பல.